நேரத்தை செலவிடுவது எப்படி? ஏதாவது செலவு செய்கிறோம் என்றால் ரிட்டர்ன்ஸ் என்று சொல்கிறார்களே, திரும்ப பெறுதல். சில வார்த்தைகள்லாம் சொல்லிவிட்டால் திரும்ப பெறுறது கஷ்டம். திரும்ப பெறுதல் என்பொழுது நமக்கு வரக்கூடிய ஆதாயம் என்ன? அந்த நேரத்தை நல்ல விஷயத்திற்காக நாம் செலவழிக்கும் போது அது முதலீடாக ஆகிறது, புண்ணியத்தை கொடுக்கிறது. அதே நேரத்தை நாம் வேறு விதமாக செலவழித்து விட்டால் அது அது வருத்தத்தையும் அளிக்கிறது. காலஹா சகிருதபியேதி, நேரம் என்பது ஒரு முறைதான் வருகிறது என்று சொல்கிறார்கள். அந்த வரக்கூடிய ஒரு நேரத்தை நல்ல நேரமாக, நமக்கு அனுகூலமான நேரமாக நாம் செய்து கொள்வதற்கு இந்த காலத்தை நல்ல விஷயங்களுக்கு நாம் செலவிட வேண்டும். அந்த காலக்ஷேபம், க்ஷேபம் என்பது செலவழித்தல், செலவிடுதல், ஈடுபடுதல். இப்படி இந்த நேரத்தை நாம் நல்ல விஷயத்திற்கு உபயோகப்படுத்துவதற்காக ஹரிகதா காலக்ஷேபம் என்கிற ஒரு நல்ல முறையை, பகவத் குணங்களை, பகவானுடைய மகிமைகளை, இந்த தேசத்தினுடைய உண்மையான உயர்ந்த சரித்திரங்களை, உத்தமர்களுடைய சரித்திரங்களை கேட்பதன் மூலமாக நம்முடைய சிந்தனையை நாம் வலுப்படுத்தி நம்முடைய நல்ல மனதை அகலப்படுத்தி கொண்டு நாம் செய்ய வேண்டிய பணிகளை பற்றிய ஒரு தெளிவை, கிளாரிட்டி என்று சொன்னார், பிரசன்டேஷன் சொல்ல தெரிய வேண்டும். இந்து மதத்திலே விஷயங்களுக்கு குறைவில்லை. அதை விநியோகத்திற்கும், விநியோகம் என்றால் டிஸ்ட்ரிபியூஷன், பிரசன்டேஷன், பிரஸ்தாவனா, அதை சபைக்கு முன் எப்படி நாம் எடுத்து உரைத்தல் என்பதற்கு தேவை இருக்கிறது. ஹர ஹர நம பார்வதி பதையே. ஜானகி காந்த ஸ்மரணம் ஜெய ஜெய ஹர ஹர சங்கர ஜெய ஜெயசங்கர்.